இல்ல ரெண்டாவது இல்லைன்னா நான் நடத்த முடியாது. சாக்கு வியாபாரம் ஐநாபுரம். மூன்றாவது பரிசு, ஆறாவது பரிசு ஜி போஸ் கிராம தலைவர் அதிமுக துணை.
கடைசி ஒரு நிமிடம். MSK நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் முன்னாள் MSK இளந்தென்றல் அணியின் சார்பாகவும் பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி. கொஞ்சம் ரிமூவ் பண்ணி கீழே உட்காருங்க தயவு செய்து. எங்களுக்கு சேர் தேவைப்படுது, தயவு கூர்ந்து கீழே அமர்ந்து பார்க்கவும். MSK நண்பர்கள் தயவு கூர்ந்து அந்த சேரை ஃபுல்லாம் அப்புறப்படுத்துங்க, போங்க.
கபடி வீரர்கள் வந்து நாங்கள் அறிவிச்ச உடனே இந்த டீம் வந்து இறங்குறது வழியே பாருங்க. எக்ஸ்கியூஸ் கேட்காதீங்க. நாங்கள் அறிவிச்சோம்னா நீங்கள் அந்த டீம் அந்த டயத்தில் வந்து நீங்கள் இறங்கி ஆகணும். எங்களுக்கு வந்து ஒரு ஆள் இல்லை ரெண்டு ஆள் இல்லைன்னா நாங்கள் நடத்த முடியாது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க.
தெற்கு பக்கமும் வடக்கு பக்கமும் இடம் இருக்குப்பா, வாங்க.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் ஆலங்குளம் ஏ தந்தை பெரியார் கீழே செய்தாலே தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக LPS ஏ சாமி வெற்றி.
ஒரு வெற்றி
முதல் ஆட வேண்டியது ஆலங்குளம் ஏ தந்தை பெரியார் கீழே செய்தாலே. அதற்கு அடுத்தபடியாக LPS ஏ சாமி வெற்றி VRS brothers Appanadu.
ஒரு வெற்றி புள்ளி. இரண்டு வெற்றி புள்ளிகள் கோயிலாங்குளம் இருக்கு.
முதல் பரிசு வழங்கிய சிறப்பு பரிசாளர் திரு உயர்திரு சி செல்லப்பாண்டி மளிகை ஸ்டோர் பேரையூர் ரூபாய் 25,001. சிறப்பு பரிசாக வேற லெவல் குடும்ப சர்க்கிள் உயர்திரு பி பிரபாகரன் BE சாக்கு வியாபாரம் ஐநாபுரம்.
ஒரு வெற்றி புள்ளி.
மூன்றாவது பரிசு
2 + 2 4.
மன்னருக்கு டைம் அவுட் ஓவர்.
11 3 11.
மற்றும் உயர்திரு கே மாயிலகு கறி வியாபாரம் திமுக இளைஞரணி அமைப்பாளர் ஐயனார்புரம்.
Out of bound.
உயர்திரு ஏ கதிர்நிலவன் சொன்னா பழனிராஜா தாத்தா ஆரோக்கியம் உப்பகுளம் அவர்கள் ஆறாவது பரிசு ரூபாய் 5001.
நிமிடம் கடைசி 5 minutes 4 of the play.
ஏழாம் பரிசு ரூபாய் 5001 வழங்குபவர் உயர்திரு எஸ் கார்த்திக் சன்னாப் சவுந்தரராஜன் கருமல். விழா கமிட்டிக்கு பரிசு வழங்கிய அத்தனை நல்ல உறவுகளும் விழா படைக்கு வருமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அனைத்து பரிசுகளுக்கும் 8 பரிசுகளுக்கும் கோப்பை வழங்கக்கூடிய உயர்திரு ஜி போஸ் கிராம தலைவர் அதிமுக கிளை செயலாளர் பீட்டர்புரம்.
5 12.
அனைத்து பரிசுக்கும் கோப்பை வழங்கும் உயர்திரு ஜி போஸ் ராஜேஸ்வரன் மன்மதன் நினைவாக.
கடைசி 4 நிமிடம்.
அதற்கடுத்தபடியாக LPS A Samipatti versus VRS brothers Appanadu.
ஒரு நிமிடம். இரு அணி வீரரின் கவனத்திற்கு கடைசி 3 நிமிட ஆட்டம். கோயிலாங்குளம் 13, பேரையூர் 7.
7 13. 2 பாயிண்ட். 3 3 ரைடு 3.
சூப்பர் 3 2 வெற்றி புள்ளி.
10 16.
கோயிலாங்குளம் 16, பேரையூர் 10 வெற்றி புள்ளிகள். 6 புள்ளி முன்னிலையில் கோயிலாங்குளம்.
Alangulam A versus Thanthai Periyar.
11 16 16.
கடைசி ஒரு நிமிடம். தரமான ஆட்டம். 2 வெற்றி புள்ளிகள் பேரையூர் அணியினருக்கு. 13 வெற்றி புள்ளிகளையும் கோயிலாங்குளம் 16 வெற்றி புள்ளிகளையும் 3 புள்ளி முன்னிலையில் கோவிலாங்குளம்.
13 கோயிலாங்குளம் 10.
இதற்கு அடுத்தபடியாக ஆலங்குளம் ஏ vs தந்தை பெரியார் கீழசைத்தாலை தங்களது அணியை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு வருமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக LPSA Samivetti vs VRS brothers Appanadu.
ஒரு ஆள் ஆர்கியூமெண்ட் பண்ணுங்க. 1 + 2 3.4 பேரையூர் மேட்ச் சமநிலையில் முடிந்தது.
16 16 16 16. ஃபஸ்ட் ரைடு, முதல் ரைடு.
ஒரு வெற்றி
இதற்கு அடுத்தபடியாக ஆலங்குளம் ஏ vs தந்தை.
ஒரு வெற்றி புள்ளி கோயிலாங்குளம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆலங்குளம் ஏ vs தந்தை பெரியார் கீழசைத்தாலை தங்களது அணியை தயார்படுத்திக் கொண்டு இணைந்து ஆடுகளத்துக்கு
3 வெற்றி புள்ளிகள் சூப்பர். 3 வெற்றி புள்ளிகள். ஒரு வெற்றி புள்ளி கோயிலாங்குளம் இருக்கு. ரைட் அவுட். ஒரு வெற்றி புள்ளி கோயிலாங்குளம். சிறப்பாக விளையாடிய PL7 பேரையூர் இருக்கு. MSK நண்பர்கள் சார்பாக.
அடுத்து ஆட வேண்டிய அணிகள்.